சார், இப்போ ப்ளூ பிரிண்ட் பற்றி சொல்லியிருந்தீங்க. ஸோ அந்த ப்ளூ பிரிண்ட்டை பற்றி இன்னும் கொஞ்சம் எலாபரேட்டாக சொல்கிறீங்களா?
இப்போ ப்ளூ பிரிண்ட்னா என்ன அப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நம்ம வந்து எப்படி வந்து லைஃப்பை ரன் பண்ணணும், ஃபினான்ஷியல் எப்படி நம்ம வந்து பார்த்துக்கணும், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கணும், குழந்தைங்க கூட எப்படி பழகணும், நம்ம வந்து சம்பாதிக்கிற பணத்தை எப்படி சேவ் பண்ணணும், எப்படி நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் ஹெல்த்னா என்ன, ஹெல்த்தை எப்படி நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும், இதெல்லாம் சொல்லித்தரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு யாருமே இல்லை. அப்படி சொல்லி கொடுத்தா கூட என்னன்னா, அது ஒரு சப்ஜெக்ட் மாதிரி சொல்லி கொடுத்துட்டு அவங்க போயிடுறாங்க. இப்போ இந்த ப்ளூ பிரிண்ட்ன்றது என்ன அப்படின்னா, எக்ஸாக்டா ஹெல்த், வெல்த், ஹாப்பினஸ் எல்லாத்துலேயுமே என்ன கத்துக்கணும், என்ன ப்ராக்டிஸ் பண்ணணுன்றது வந்து ரியலா ஒரு வாழ்க்கை கல்வியை ஒரு கப்பிளோ இல்லை ஒரு பர்சனோ லைஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வாழணுன்றது வந்து எக்ஸாக்டா கற்றுக் கொடுத்து, பை ப்ராக்டிஸும் கொடுத்து, அவங்களோட ரிசல்ட்ஸ் வர வரைக்கும் அவங்க கூடயே டிராவல் பண்ணி அவங்களோட எண்ட் ரிசல்ட்ஸ் எடுத்து கொடுக்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ பிரிண்ட் ஃபார் சக்சஸ்ன்னு சொல்லிட்டு டூ ஹவர்ஸ் பிரம்ம முகூர்த்தம் காலைல அஞ்சு மணிக்கு டூ ஹவர்ஸ் செஷன் வந்து த்ரீ டேஸ் நடக்கும். இந்த செஷன் மூலியமா அவங்க வந்து லேர்ன் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் பர்சனலைஸ் வேணும்னு சொல்லிட்டு கேட்டு அதை வந்து பர்சனல்.